நமஸ்காரங்கள். shree tv நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். முக்கியமா சென்ற பகுதிகளில் இந்த நவராத்திரி என்னென்ன வகைகள்னு பார்த்தோம். இந்த தட்சிண பாரதத்துல முக்கியமா நம்ம இந்த கொலுவை பற்றி பார்த்தோம். அப்ப இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி கூட பதினைந்து நாட்களும் சில இடங்களை வழிபடுறது இருக்கு. இந்த பிரதமை முதல் பௌர்ணமி வரை என்றும் பார்த்தோம். இந்த விஸ்வாவசு ஆண்டு நமக்கு குறிப்பாக நமக்கு எப்படி வருதுன்னா அடிஷ்னலாவே ஒரு நாள் வருது. ஏன் வருதுன்னா அந்த நமக்கு திதி கணக்கு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஒன்பதா பத்தா பதினொன்னா ஆக வேண்டாம். சூரிய உதயம் பொழுது என்ன திதி இருக்கு அவ்வளவுதான். சூரிய உதயம் போது பிரதம திதியா அன்னைக்கு முதல் நாள். சூரிய உதயம் போது தசமி திதியா அன்னைக்கு பூர்த்தியான நாள், அவ்வளவுதான் அவ்வளவுதான். அந்த இதுல பார்த்தா பதினோரு நாள் வருது. முதல் மூன்று நாட்கள் நம்ம பார்த்தோம் துர்கை தேவி என்று பார்த்தோம், வழிபடக்கூடிய சக்தி. அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி என்று கூறுவார்கள். இந்த மூன்று நாட்கள் நம்ம பார்த்தோம் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று. தமோகுணம் என்று வந்து இந்த வார், இப்ப நீங்க போகே பவானி சமரேஷு துர்கான்னு கோபேஷு காளி என்று சமரேஷு வார் வரும்போது துர்க அவ பராசக்தி வந்து அவ வந்து நமக்கு காப்பாற்றலாம். வார் மாதிரி, அதாவது நமக்கு வாழ்க்கையே சில நேரம் பேட்டில் ஃபீல்டு தான் இருக்கு. அப்ப நம்ம காப்பாற்றக்கூடிய சக்தியை துர்கையா நம்ம பார்த்தோம். இங்க லக்ஷ்மின்னு பார்த்தோம்னா நம்ம கஷ்டங்கள்லாம் போக்கப்படுகிறது. அவ வந்து மதில் மாதிரி அம்பாள் நம்மளை சுத்தி நம்மள துர்கா அவ என்ன பண்றா, துர்கதி ஹாரிணி, எல்லா விதமான தீய வழிகளிலிருந்து நம்மை போக்க பெற்று நமக்கு நன்மை தர வேண்டும் அல்லவா? நன்மை தர வேண்டிய சக்தி தான் இந்த மகாலட்சுமி. ஏகைவாகம் ஜெகத்யத்ரன் அம்பாள் சொல்ற ஒரே சக்தி தான், ஆனா பல ரூபங்கள்ல வெளிப்படுறது. ஒரே எலக்ட்ரிசிட்டி பல ரூபங்கள்ல வருது. அது மாதிரி ஒரே சக்தி துர்கை அவரா. இந்த அடுத்த மூன்று நாட்கள் இன்னைக்கு சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, இந்த மூன்று நாட்கள் பார்த்தோமானால் மகாலட்சுமியாக நாம் வழிபட வேண்டும். மகாலட்சுமிக்குரிய மந்திரம் வந்து நிறைய மூல மந்திரங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆச்சாரியனிடம் பெற வேண்டும். பொதுவாக வந்து ஓம் லக்ஷ்மியை நமஹா, ஓம் லக்ஷ்மியை நமஹா, ஓம் லக்ஷ்மியை நமஹா, இந்த மூணு நாட்களுமே அந்த நாமாக்கள் எல்லாரும் சொல்லலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நமஹா என்றால் நான் அல்ல அனைத்தும் நீயே என்று பிரார்த்தனை செய்கிறோம். இந்த மகாலட்சுமின்னு பார்க்கும்பொழுது பொதுவா லக்ஷ்மின்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே என்ன நினைச்சுப்பா, வெறும் நமக்கு தனம் அப்படின்னு நினைக்கிறா. தனம் அதான் பொதுவா, அதுவும் கொடுக்க போறோம். ஏன்னா தனம் பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லையே, அதனால பொருள் நிறைய வேணும் நமக்கு. நல்ல வழியில சம்பாதனை பண்ண வேண்டும், இல்லைன்றது இருக்கக்கூடாது. நிறைய வரணும், நிறைய தர்ம காரியங்கள் பண்ணணும். அதுக்கு அம்பாள் நிறைய அனுகிரகம் பண்ண போறோம் உங்களுக்கெல்லாம். ஆனால் முக்கியமா இந்த லக்ஷ்மின்றது என்னன்னா, எதெல்லாம் உயர்வானதோ அது எல்லாம் மகாலட்சுமி அப்படின்னு நம்ம சாஸ்திரம் யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதான்னு வருது. எல்லா ஜீவராசிகளும் நீங்க வெறும் பணமா இருந்ததுன்னா சர்வபூதேஷுன்னு சொல்லுவாளா? நல்லா யோசித்து பாருங்களேன். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, அந்த எதெல்லாம் உயர்வானதோ, இப்ப நீங்க மனிதர்கள் வைத்துக் கொள்ளுங்க, நமக்கு சரி ஒரு மரம் இருக்கு, இல்லைன்னா ஒரு ஒரு மிருகம் இருக்கு, ஒரு பறவை இருக்கிறது, அதுக்குன்னு ஒரு நன்மை இருக்கும்ல, அந்த நன்மை யார் கொடுப்பானா மகாலட்சுமி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எப்பயுமே நம்ம பார்த்தோம், நம்ம செய்யக்கூடிய வழிபாடு கூட நமக்கு மட்டுமல்ல அனைவருக்காகவும் நாம் செய்கிறோம். அப்ப இந்த லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா அப்படின்னு சொல்லும் பொழுது லக்ஷ்மி என்பவள் இந்த மூன்று நாட்கள், இந்த இரண்டாவது முதல் மூன்று நாட்கள் துர்கை, இரண்டாவது மூன்று நாட்கள் நம்ம லக்ஷ்மியை வழிபடும் பொழுது சக்தி ரூபேன சாந்தி ரூபேன அப்படின்னு நிறைய தேவி மகாத்மியம். இந்த மார்க்கண்டேய புராணம்னு ரொம்ப முக்கியமான பதினெண்டு புராணங்கள்ல மார்க்கண்டேய புராணம்ன்றது முக்கியமான புராணம். அதுல தேவி மகாத்மியம்னு சப்தசதின்னு ஒரு எழுநூறு ஸ்லோகங்கள், அதுல நிறைய வர்ணனை அம்பாளை பத்தி வர்ணனை இருக்கு. அதுல முக்கியமா இந்த லக்ஷ்மியை பத்தி சொல்லும் பொழுது இந்த அம்பாள் பராசக்தி எப்படி இருக்கா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மை செய்பவளாக. ஒரு தாயார் எப்படி ஒரு குழந்தையை பார்த்த உடனே என்ன குழந்தை என்ன வேணும் அப்படின்னு கொடுக்குறாளோ, முதல்ல துர்காதேவி என்ன பண்றா, நம்ம கஷ்டங்கள் எல்லாம் போக்கிடுறா. அதுக்கப்புறம் இந்த அம்பாள் என்ன பண்றா, எப்படி ஒரு டம்ளரை முதல்ல சுத்தம் பண்ணணும், சுத்தம் பண்ணாதான் ஏதாவது நம்ம நல்லது ஒரு பால் சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், நேர பாலை ஊத்திட மாட்டோமே, அந்த டம்ளரை சுத்தம் பண்றோம். அம்பா துர்காதேவி என்ன பண்றாளாம், அதை சுத்தம் பண்றாளாம். நம்முடைய மாசுகள் எல்லாம் போக்கி நம்மை மாசற்றவர்களாக ஆக்கி விடுகிறாள். மாசற்றவர்களாக நாம் ஆகிவிட்டால் நமக்கு லக்ஷ்மிகரம் வந்துவிடும். அதனால்தான் ஸ்வச்ச பாரத்னு நம்முடைய மானனீய பிரதான மந்திரி ஸ்வச்ச பாரத் நீங்க ஆரம்பித்த போதே எப்படி ஆரம்பித்தார், எடுத்து அந்த தொடப்பத்தோடு தான் ஆரம்பிச்சார். சுத்தம் செய்ய வேண்டும், சுத்தத்துவாது சிவமுச்சதை, எங்கு சுத்தம் இருக்கிறதோ அதுதான் சிவம். அங்க மகாலட்சுமி கரம் இருக்கும். நம்ம சுத்தமா இல்லாம அங்க லட்சுமி கரம்ன்றது சில இடங்கள்ல ஏற்கனவே பண்ண பூஜா பலன்ல அவளுக்கு பணம் இருக்கலாமே தவிர்த்து இப்ப அசுத்தம் பண்ணா அது என்ன ஆகும்னு தெரியாது. அதனால நமக்கு பல பிறவிகள் இருக்கின்றன. இந்த மகாலட்சுமியை நாம் வழிபட்டு தாமரை மலர்கள் என்ன நீங்க துளசி, அது மாதிரி என்னென்ன உயர்ந்த மலர்களோ வாசனையுள்ள மலர்களை நாம் அம்பாளுக்கு அர்ப்பணித்து எல்லாம் உள்ள மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பெற்று நாம் என்னென்ன வாழ்க்கையில் நமக்கு தேவையோ அதெல்லாம் கிடைக்க நாம் பிரார்த்திக்கிறோம். அடுத்த பகுதியில் நாம் அந்த கடைசி மூன்று நாட்கள் மகா சரஸ்வதியை வழிபடுவோம். அந்த சக்தியை பற்றி பார்க்கலாம். நமஸ்காரங்கள்.